எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேரும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். வங்கக்கடலில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் விரட்டியடிப்பதும் கைது செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. ஏற்கனவே இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நெடுந்தீவு அருகே ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடியைச் சேர்ந்த மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேரை எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினர் நேற்று சிறைப்பிடித்தனர். அவர்களின் நான்கு நாட்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து தமிழக மீனவர்களும் இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களுக்கு வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டதை அடுத்து பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.